Praise Lord, ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். இதோ உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நமக்கு அநேகர் இருந்தாலும், அநேகர் நம்மை நேசிப்பது போல இருந்தாலும், ஆனால் ஒருவரும் நம்மை எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விலகாதவர் ஒருவர் உண்டு என்றால் அவர் கர்த்தராகிய இயேசு மட்டும்தான். அநேகர் நம்மை விட்டு விலகி போகலாம், ஆனால் இயேசு ஒரு நாளும் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் சொல்லுகிறார், இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆம் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை ஏன் கர்த்தர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார் தெரியுமா? உனக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்போது, உனக்கு ஒரு பாடுகள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது, வியாதிகள் வரும்போது, அவர் உன்னை எந்த உள்ளங்கையில் வரைந்தாரோ அந்த உள்ளங்கையை இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் கொண்டு போய், இதோ என் மகள், இதோ என் மகன், இவ்வளவு நெருக்கத்திலே, இவ்வளவு வேதனையிலும், இவ்வளவு வியாதியிலும், வறுமையிலும் வாடிக்கொண்டிருக்கிற என் மகளை பார் பிதாவே என்று அவர் தன் கரங்களை நீட்டி உன்னை காண்பிப்பாராம். அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் உன்னை உள்ளங்கையில் வரைந்திருப்பது உன்னை பாதுகாப்பதற்கும், உன்னை ஏற்ற வேளையிலே அவர் உன்னை உயர்த்துவதற்கும், ஒவ்வொரு நாளும் உன்னை எப்பொழுது உயர்த்தலாம், எப்பொழுது உன்னை ஆசீர்வதிக்கலாம், எப்பொழுது உன் வியாதியை உன்னிலிருந்து எடுத்து போடலாம் என்று ஒவ்வொரு நாளும் உன்னை அவர் எந்த உள்ளங்கையில் வரைந்தாரோ அந்த உள்ளங்கையை பார்த்து கொண்டே இருப்பாராம். அன்பு மகனே மகளே, நீ எதற்கும் அஞ்சி கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நீ ஒரு பேப்பரிலோ ஒரு சுவரிலோ ஒரு பேனரிலோ வரையப்படவில்லை. கர்த்தராகிய இயேசுவின் உள்ளங்கையில் வரையப்பட்டிருக்கிறார். அதை ஒரு நாளும் நீ மறக்காதே. அவர் உள்ளங்கையில் அடங்கிரு. கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.